தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் திருவாரூர் பவித்ர மாணிக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சு மாலினி என்ற எட்டாம் வகுப்பு மாணவி நம்மிடையே தி. வை. சதாசிவ பண்டாரத்தார் பற்றி உரையாற்றுகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் நீங்களும் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
திருக்குறள் படைத்த தமிழே, நல்லறம் வளர்த்த தமிழே, எந்தன் சிரம் பணிந்து தொழுதேன் சொல்வரம் எனக்கு தருவாய் என்று என் அன்னை மொழியை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அவையோருக்கு என் அன்பான வணக்கம். கும்பகோணத்திற்கு அருகே அமைந்துள்ளது திருப்புறம்பியம். அந்த சிற்றூரில் பிறந்த ஒரு பேரறிஞர். பூட்டி கிடந்த சோழ வரலாற்றை கட்டவிழ்த்த திறவுகோல், புதைந்து கிடந்த கல்வெட்டுகளுக்கு புத்துயிர் தந்து தமிழர்களின் மூப்பை சொன்ன ஓர் அளவுகோல், ஆராய்ச்சி பேரறிஞர் என்று மதுரையில் உள்ள திருவள்ளுவர் கழகத்தால் அழைக்கப்பட்ட தி வை. சதாசிவ பண்டாரத்தார் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். வைத்தியலிங்க பண்டாரத்தாருக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டில் பிறந்தார் பண்டாரத்தார். இவர் ஆரம்ப கல்வியை தனது சொந்த ஊரிலும் உயர்கல்வியை குடந்தையிலும் பயின்றார். நற்றிணை கூற எழுதிய பின்னத்தூர் நாராயண சுவாமி ஐயரிடமும் வலம்பூர் சுப்பிரமணிய பிள்ளையிடமும் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றிருந்தார். அதற்கு பின்னர் பின்னத்தூர் நாராயண சுவாமி ஐயரிடம் கல்வெட்டுகளை பற்றி கேட்டறிந்தார். அதற்கு பின் தன் சொந்த ஊரில் அமைந்துள்ள ஆதித்ய கரிகாலனால் கட்டப்பட்ட சாட்சிநாதேஸ்வரர் கோயிலில் உள்ள கல்வெட்டுகளை முழுமையாக படித்தார். அதற்கு பின் விஜயாலய சோழன் வரகுண பாண்டியனை வீழ்த்தியது திருப்புறம்பியத்தில் தான் என்று அறிந்த அவர் சோழ பேரரசு சோழ பேரரசு மீண்டும் எழுச்சியாக காரணமாக இருந்த களமே என் ஊர்தான் என்று பெருமை பெற்றுக் கொண்டார். இவரது உடையார்குடி கல்வெட்டாய்வு தமிழ் வரலாற்றையே புரட்டி போட்டதென்றால் அது மிகையாகாது. ஆதித்ய கரிகாலனின் இறப்புக்கு காரணமான சோமன், பரமேஸ்வரன், ரவிதாசன் ஆகிய மூவருக்கும் கொடுக்கப்பட்ட தண்டனையை கூறும் உடையார்குடி கல்வெட்டை முதல் முதலில் உலகறிய செய்தவர். இந்த நிகழ்வே கல்கியின் பொன்னியின் செல்வன் உருவாக காரணமாக இருந்த நிகழ்வு. ஆங்கிலேயர்களால் கங்கை கொண்ட சோழபுரத்தை இடித்து பெயர்த்து எடுக்கப்பட்ட கல்லால் கட்டப்பட்ட அணைக்கரை பாலத்தை இவர் வரலாற்று கல்லறை என்கிறார். செந்தமிழ், தமிழ் பொழில் ஆகிய இதழ்களில் தொடர்ந்து கட்டுரை எழுதியவர்.
திருப்புறம்பி தல வரலாறு, திருக்கோவிலூர் தல வரலாறு, பாண்டியன் வரலாறு ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். தல எழுதுவதில் புதிய பாணியை கொண்டு வந்தார். உவேசா, ராப்பி சேதுபிள்ளை, திருவிகா போன்ற தமிழ் அறிஞர்களுடன் தோழமை கொண்டவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இறைவனடி சேர்ந்தார். இவருக்கு ஆராய்ச்சியாளர் மா ராசமாணிக்கம் ஓர் இரங்கல் அஞ்சலை தெரிவிக்கிறார். கல்வெட்டு ஆராய்ச்சி தன் முதல்வனை இழந்து விட்டது. ஆராய்ச்சி அறிஞர்களோ தனது அண்ணாவை இழந்து விட்டனர். இந்த உலகம் எதை கேட்டாலும் சொல்ல வல்ல பேரறிஞனை இழந்து விட்டது என்று கனத்த இதயத்துடன் கூறுகிறார். ஷேக்ஸ்பியரையும் வேர்ட்ஸ்வர்த்தையும் கொண்டாடும் மக்களுக்கு மத்தியில் காலம் கொண்டாட மறந்த தமிழறிஞர்களை உலகறிய செய்வோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.